நிறைய ஆண்களுக்கு ரொம்ப வேதனையாக சொல்லுவாங்க, சார் எனக்கு வயசு நாற்பது தான் ஆகுது, நான் க அந்த சர்க்கரை வியாதி வர்றதுக்கு முன்னே எங்கள் மனைவிட்ட நல்லா ஜாலியாக இருந்தேன், எனக்கு சர்க்கரை வியாதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா என்னால் எழுச்சி பெற மாட்டேங்குது, ஏஞ்சிருக்கவே மாட்டேங்குது, என்னால் செய்யவே முடியல, எங்கள் மனைவி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டயாபெட்டிக் வந்து கண்டிப்பாக ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி கிடையாது, அது கண்ட்ரோல் பண்ணலாம். சர்க்கரை வியாதி பொறுத்த வரைக்கும் யாராவது நான் குணப்படுத்திடுவேன்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. சர்க்கரை வியாதியை யாராலுமே குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். கண்ட்ரோல்னா இப்போ முந்நூறு சுகர் இருக்கா அப்படின்னா ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது அந்த பார்டர் கொண்டு வந்து வச்சுக்கலாம். நீங்கள் டயட்டை மீறிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஃபஸ்ட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு போய் முந்நூறு நானூறுக்கு போயிடும். அதால் சர்க்கரை வியாதியை குணப்படுத்த முடியாது, ஆனால் கட்டுப்படுத்தலாம். எப்படி எப்படி கட்டுப்படுத்தலாம்? உடற்பயிற்சி மூலிமா கட்டுப்படுத்தலாம், உணவு பழக்க வழக்கங்கள் மூலிமா கட்டுப்படுத்தலாம், மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் கட்டுப்படுத்தலாம், அதிகமாக டென்ஷன் இல்லாமல் இருந்தால் கட்டுப்படுத்தலாம். இதெல்லாம் நீங்கள் இருக்கணும். ஆனால் இந்த காலத்தில் அது மாதிரி யாரும் இல்லை. டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இல்லை. அதுவரையே வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யணும், டைம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போகிறோம், ஆறு மணி ஏழு மணிக்கு வேலைக்கு போகணும், நைட் எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு வரணும், எங்கே நடக்கிறதுக்கே டைம் இருக்காது. அது மாதிரி உள்ளவங்களாம் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆகணும், ஃபியூச்சரில் அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போனாலும் ஆண்மை குறைவு வரும், ரெண்டாவது ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரும், பிபி வரும், உடலில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துனே இருக்கும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு கட்டுப்படுத்த முதல்ல கவுன்சிலிங் கொடுக்குறோம். அது மூலிமா அந்த ஆண் உறுப்பு சிரித்து போ சிரித்து போகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆண் உறுப்பு வலிமையாக ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு இருந்ததை விட நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு ஆயில்மெண்ட்டு தரோம், எண்ணெய் தரோம். ரெண்டாவது அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு ஆலோசனை கொடுத்து மாத்திரைகள் கொடுக்குறோம்.